மகி சொன்னது போல எஸ்ஐஆர், ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்தம் என்ற பெயரிலே குஜராத்தில், பீகார்லெல்லாம் அங்கே வாக்காளர் அடையாள அட்டையை கேன்சல் பண்ணிட்டு தமிழ்நாட்டில் அவர்களுக்கு வாக்காளர் அடையாள அட்டையை கொடுத்து நம்மை ஆளுகிறது யார் என்று அவர்கள் தீர்மானிக்கக்கூடிய நிலையில் அவளை கொண்டு வந்து வைக்கலான்னு சொல்லி முயற்சி பண்ணுறாங்க. ஒரு காலத்தில் இந்திய திணிக்க பார்த்தாங்க, முடியல, இந்திக்காரர்களை திணிச்சாங்க. இப்போ இந்திக்காரர்களை வச்சு ஓட்டு ஐடி கொடுத்து இங்கே இருக்கிறவங்கள அவங்களுக்கு சாதகமாக ஜெயிச்சு அவங்க இங்கே ஆட்சி பண்ணணும்னு சொல்லி நினைக்கிறாங்க. அதனால தேவன் சதா காலமும் ராஜரிகம் பண்ணுகிறவர். தேவன் சர்வ லோகத்தையும் ஆட்சி செய்கிற சர்வ வல்லமை உள்ளவர். அவருடைய கரத்துல நம்ம ஒப்பு கொடுப்போம். எது எப்படியா இருந்தாலும் ஜெபிக்க வேண்டியது நம்முடைய கடமை. முடிவில் அவருடைய சித்தத்தை விளங்க செய்வது அவருடைய கடமை. அல்லேலூயா.